சித்தி பெற்றவன் சித்தன் என்று சொல்லப்படுகின்றது. இப்போது இந்த உலகில் சித்தர்கள் இருக்கிறார்களா?
எந்த காலத்துலேயுமே அவதாரம், அவதூத்தர், சித்தர், மகான் இல்லாத இடமே இல்லை, இல்லாத உலகம் இருந்ததில்லை. எந்த வருஷம் எடுத்தாலும், எந்த நாள் எடுத்தாலும், எந்த கலிகை எடுத்தாலும், எந்த நாழி எடுத்தாலும் கூட ஏதோ ஒருத்தன் உலகத்தில் அவதாரமாவோ அவதூத்தனாவோ சித்தனாவோ மகானாவோ வாழ்ந்துட்டு இருக்கான். இதில் வித்தியாசம் இவ்வளோதான். அவதாரம்னா கடவுளே இறங்கி வந்து மனித உருவில் நடக்குது. அவதூத்தன்னா உலகம்னா ஒன்றும் இல்லைடா துச்சம் அப்படின்னு விட்டு போய் அந்த அவதார நிலையை அடைஞ்சவங்க. மகான் அப்படின்னா மகாத்மா மாதிரி நல்ல ஒரு குணங்களை எடுத்து கடவுள் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற பிரயத்தனம் பண்ணக்கூடிய சாதகனுக்கு மகாத்மா மகான்னு சொல்லலாம். சித்தன் அப்படிங்கிற இதெல்லாம் என்னன்னா சித்தி அடைஞ்சவங்க நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் சித்திங்கிற வேர்டுக்கு, சித்திங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னாலே பெர்ஃபெக்ஷன், முழுமை. இந்த முழுமை அடைஞ்சதுக்கப்புறம், பூரணத்துவம் அடைஞ்சதுக்கப்புறம் அவனை பேர் சித்தன்னு தான் பேர். அந்த மாதிரி சித்தர் இல்லாத காலம் இல்லை, வரக்கூடிய காலங்கள்லையும் எல்லாரும் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சித்தர்கள் வாழறாங்க, மகாத்மாக்கள் வாழறாங்க. ஆனால் அவதாரம் 1-2 தான் இருக்க முடியும். அவதூத்தர்களும் வாழறாங்க.